வணக்கம் வணக்கம். சுவாமியை நாம ஜபம், கீர்த்தனை இந்த மாதிரி சேவைகள் செய்து வணங்கலாங்கிறத தான் பின்னால் உள்ள படங்கள் சொல்லுது. பார்த்த சாரதி அவன் பாதமே கதி, ஸ்ரீ பார்த்த சாரதி அவன் பாதமே கதி, அவன் பாதமே கதி. காக்கும் கரங்கள் சங்கம் முழங்கும், காலில் வீர குழல்கள் வாக்கு கீதை வாரி வழங்கும். டெய்லி பீட்ஸு லைக் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எளிய பரிகாரங்கள் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். வணக்கம். ஆர்க்கும் மலைகள் பாட்டு பாடும் அல்லிகேணி பிள்ளை பெருமாள் திரு அல்லிகேணி பிள்ளை பெருமாள் பார்த்த சாரதி அவன் பாத மேகதி அவன் பாதமேக. கண்ணன் வந்து பசுக்களை மேய்ச்ச மாதிரி நீங்கள் பசுவுடைய கழுத்தை தடவி கொடுத்தாலே புண்ணியம், அவ்வளோ புண்ணியம். இப்படி கழுத்தை அந்த மாட்டுக்காரரை பிடிச்சிக்கிட்ட சொல்லிட்டு கழுத்தை தடவி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த பசுமாட்டை தொட்டுக்கிட்டு நாராயணா நாராயணா ஓம் நாராயணா நமக்கு ஓம் நாராயணா நாராயணா நாராயணான்னு சொன்னீங்கன்னா பதினோரு தடவை சொன்னால் போதும், அவ்வளவு புண்ணியம். உங்கள் காரியங்கள் விரைந்து நடக்கும், உங்களுக்குள்ள கஷ்டங்கள் தீரும்.